என்னங்க, இன்னும் இந்த காங்கிரஸுக்கும் மக்கள் நீதி மய்யத்துக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் இடையேயான தேர்தல் உடன்படிக்கை, தொகுதி உடன்படிக்கை இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. காங்கிரஸில் வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னா எல்லாமே முடிவுக்கு வந்துடும். மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஓகே, எல்லாமே அவங்கவுங்க அவங்களுக்கு கொடுத்த தொகுதியோட ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு, வைகோவும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாரு, விடுதலை சிறுத்தைகளும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க, மற்ற கட்சிக்காரங்களும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. இதில் இன்னும் முடிவுக்கு வராதது மக்கள் நீதி மய்யமும் காங்கிரஸும் தான். ஆனால் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை இன்றைக்கி முடிஞ்சு இன்றைக்கி தொ உடன்பாடு ஏற்பட்டுருமா அப்படின்னு சொன்னால் ஏற்பட்டுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் இல்லை நாளைக்கும் தொடரும். ஏன்னா காங்கிரஸ் ரொம்ப முக்கியமாக முடிக்க வேண்டியது இருக்குது. அவங்கெல்லாம் இப்போ இந்த தொகுதிக்கு அவங்க அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளை அவங்க இந்தந்த தொகுதிகள் இத்தனை தொகுதிகள்ங்கிறதுல இந்தந்த தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறாங்களாம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒம்பது தொகுதி எனக்கு வேணும் அப்படின்னா அந்த ஒம்பது தொகுதியில் இன்னென்ன தொகுதி நாங்கள் ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதி, அந்த போட்டியிட்ட தொகுதியோட இன்னும் ஒரு ரெண்டு தொகுதி எங்களுக்கு வேணும். ஏன்னா நீங்கள் எனக்கு எங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்க மாட்டீங்க, ஆகவே எங்களுக்கு இன்னும் ரெண்டு தொகுதி கூட வேணும் அப்படின்ட்டு காங்கிரஸ்காரங்க கேட்டுட்ருக்காங்க. இதனால தான் என்ன பிரச்சனை ஓயாமல் இருக்குது. அவங்களுக்கு அந்த பிரச்சனை ஓஞ்சிச்சுன்னா மக்கள் நீதி மய்யத்துக்கு தொகுதியை கொடுத்துருவாங்க. இப்போ மக்கள் நீதி மய்யத்தில் தினசரி உலகநாயகன் கமல்ஹாசன் வந்துடுறாரு, வந்து உட்காந்து டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எல்லா மட்டத்து தலைவர்கள்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏ நம்முடைய நிலைமை, அவருடைய நிலைமைகள், பிரச்சார வியூ அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம என்னென்ன மாதிரிலாம் பிரச்சாரம் பண்ணணும், என்னென்ன மாதிரி அதிலெல்லாம் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல், அதாவது நமக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட எந்தெந்த தொகுதியிலெல்லாம் நம்ம மூ இது முழு மூச்சாக இறங்கி ஒர்க் பண்ணி நம்முடைய வாக்கு சதவீதத்தை அதிகமாக்கி காட்டணும். அந்த வாக்கு சதவீதத்தை அதிகமாக்கி காட்டினா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் கணிசமான தொகுதியில் கேட்டு வாங்க முடியும் அப்படிங்கிற அந்த அந்த கண்ணோட்டத்தோடு தான் இப்போ தேர்தல் அணுகுமுறைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வே இதெல்லாம் போக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இன்றைக்கி கிடச்சிருமா அப்படின்னு சொன்னால் கிடைக்கலாம். காங்கிரஸுக்கு ஓகேன்னா நமக்கு ஓகே தாங்க. மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒரு சீட்டு உண்டுங்க. என்ன ஒரு சீட்டு தானா அப்படிங்களா? ஒரு சீட்டு உண்டு, உறுதியாக ஒரு சீட்டு உண்டு. நம்ம அதாவது நம்ம கேட்டது மூணு சீட்டு கேட்டோம். மக்கள் நீதி மய்யம் சார்பில் கேட்டது மூணு சீட்டு கேட்டோம். ரெண்டு மக்கள் சபை தொகுதி, ஒன்று ராஜ்யசபா. இந்த மூணு சீட்டு கேட்டோம். அவங்க இது இப்படி இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஆளுங்கட்சி அவங்க தான் முக்கிய பிரதானமான கட்சி, அவங்களுடைய இடர்பாடுகள் நமக்கு எல்லாமே தெரியும். ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய ராட்சசரோட மோத வேண்டிய கட்டாயத்தில் கட்டாயத்தில் இருக்கோம். அந்த ராட்சசன் வந்து மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு, பிஜேபி, சர்வ அதிகாரமும் கையில் வச்சுக்கிட்டு இருக்க கட்சி. ஓட்டு, அதாவது ஓட்டு சீட்டு, ஓட்டுச்சீட்டு மூலம் வாக்களிப்பதாக இருந்தால் பயமே இல்லை. அவிஞ்சு போச்சு, பாஜக அவிஞ்சு போச்சு, கடைசி தண்ணி ஊற்றியாச்சுன்னே சொல்லிடலாம். ஆனால் இவிஎம் வாக்குச்சீட்டு அந்த மிஷின் மூலம்னாக்க அவங்க தில்லாலங்கடி வேலை பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆகவே அது கொஞ்சம் அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இருக்காது. ஓட்டுக்களை அதிகமாக காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஓட்டுக்களை அதிகமாக காட்டினா தான் இருபத்தி ஆறு தொகுதியில் அந்த கூட்டணி கட்சிகளோட அதிகமாக சீட்டு வாங்க முடியும். இப்போ அந்த அந்த கட்சியினுடைய முழு இது என்னன்னா, இருபத்தி ஆறாம் வருட தேர்தலில் கட்சிக்கு அதிகமாக வாக்குச்சீட்டு அது தொகுதிகளை வாங்கணும். அப்போ வந்து பிஜேபி கூட்டணி இந்த அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த நேரத்தில் தான் கூட்டணி அவசியம். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்றக் கழகம், அதிமுக இது ரெண்டு தான் வலிமையான கட்சி. வேறு எல்லா கட்சிகளும் வேறு எந்த கட்சிகளுமே வலுவான கட்சிகள் கிடையாது. இந்த அந்த திராவிட இயக்கங்களில் தான் ஆட்சிகள் மாறி மாறி போகுமே தவிர, தேசிய நீரோட்டத்தில் ஒட்டி ஒட்டு போன அந்த தேசிய காங்கிரஸோ அல்லது பிஜேபியோ இவங்களோடெல்லாம் போகாது. பிஜேபி சுத்தமாக ஆர்எஸ்எஸ் சம்பந்தமுள்ள அந்த கட்சி வேரடியும் மண்ணு மூட நீக்கப்படணும் அப்படிங்கிற இதில் தான் மக்கள், தமிழக மக்கள் மனப்பான்மையில் இருக்காங்க. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொகுதி தே தேர்தலில் தான் அவங்க கணக்க கணக்கு வச்சுக்கிட்டு காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பெரிய கட்சிகள் அதை தான் இது பண்ண. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் முக்கியம், இந்த தேர்தலும் முக்கியம். ஏன்னா இந்த தேர்தல் முக்கியங்கிறதுக்கு காரணம் அது இந்தியா கூட்டணியில் இருக்குது. இந்த இந்தியா கூட்டணியுடைய வெற்றி தான் டெல்லியில் வந்து ஒன்றிய அரசை ஒரு சா ஒரு வலிமையான அரசை அமைக்க முடியும். அதுக்கான ஏற்பாடுகளில் ராகுல் காந்தி மற்றும் அந்த கட்சி, அந்த கூட்டணி கட்சி, இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் தீவிரமாக ஈடுபட்டு வடக்கே வந்து வெற்றிகரமாக கூட்டணியை நியமித்து விட்டு நிர்ணயித்து விட்டார்கள். ஆக ராகுல் காந்தி செல்லும் இடமெல்லாம் சிறப்பு, அல்லது கூட்டம், மக்கள் கூட்டம் அல்லது ஆதரவை பெருக்குது. இப்போ ம ஒன்றிய அரசுக்கு கழுத்தை பிடிச்சி நிற்கிறது விவசாயிகள் பின்னிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த மைனாரிட்டி மக்களை வந்து இது கற்பழித்து கொலை பண்ணுறது. இந்த ஊர் இது ஸ்பெயின் நாட்டுக்காரன் வந்தான், மோட்டார் சைக்கிள்லேயே ஊரை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனும் அவன் பொண்டாட்டியும் பொண்டாட்டியை கண் முன்னாலே ஒரு ஏழு எட்டு பேர் கற்பழித்து மானபங்குப்படுத்தியிருக்கான். இதுதான் மோடியினுடைய அரசாங்கம் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் காட்டுறாங்க. இந்த நிலைமையில தான் மத்திய மத்தியில் வந்து இந்தியா கூட்டணியில் திமுக ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. ஆக அதுக்கு இங்கே இணங்கி சில போக வேண்டியது இருக்குது. அதனால் நாளைக்கு அநேகமாக மக்கள் நீதி மையத்திற்கு தொகுதி ஒதுக்கப்படும் அப்படிங்கிற நம்பகமான செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. இருந்தாலும் அந்த மாறுதல்கள், ஆட்டகால மாறுதல், அது எதுவும் சொல்லுவாங்க அந்த காலத்தில், ஆட்டகால சட்டத்துக்கு இடையே மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு அந்த துண்டு சீட்டு அடிப்பாங்க சினிமா இல்லை. அது மாதிரி மழை கீழே வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட்டங்கள் நேரங்கள்லாம் மாற்றி அமைக்குங்கிறது மாதிரி இருக்கும். அது மாதிரி காலச்சூழல்களுக்கு ஏற்ப அந்த கூட்டணி அமைய வேண்டியது இருக்குது, கட்டாயம் இருக்குது. இந்த இந்த தேர்தலில் மக் விஜய் வந்து த போட்டியிடலை. ஆனால் அவங்களுடைய அணுகுமுறை இருக்குது பாருங்கள். இப்போ அந்த மெம்பர்ஷிப் ரெண்டு கோடி மெம்பர்ஷிப்பு சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு கோடி மெம்பர்ஷிப்பு சூப்பராக ஒர்க் பண்ணி அது அடைஞ்சிருச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து செம அடி விழுகும். யாருக்கு? அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும். அங்கே உள்ள இளைஞர்களை எல்லாத்தையுமே பிடிச்சி இழுத்துருவாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள இளைஞர்களை இழுக்க இழுக்க முடியாது. ஏன்னா அந்த திராவிட முன்னேற்றத்தில் இளைஞர்கள்லாம் வந்து அடிவேரிலிருந்து பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் பின்பற்றி வந்தவங்க. ஆகவே இவங்களுக்கு அந்த இது இல்லை. ஆனால் அங்கே இப்போ எடப்பாடி ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்குறாராம் இந்த தேர்தலில். எடப்பாடி முன்னை விட அரசியலில் ரொம்ப புத்திசாலியாக இருக்காராம். தேர்தலில் எந்தெந்த கட்சிகளை எப்படி எப்படி கையாளணும், யார் யாருக்கு எப்படி காசை கொடுத்து அடக்கணும் அப்படிங்கிற வித்தையெல்லாம் பரிபூர்ணமாக இருக்கான். அதாவது எடப்பாடியினுடைய கட் ஆதரவாளர்கள் யாருன்னா எல்லாருமே மாவட்ட செயலாளர்கள். அந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சம்பாதிப்பதை எடப்பாடிக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீயே வச்சுக்கலாம் அப்படின்னு தாராளமாக சென்று விட்டதால் ஜெய எடப்பாடிக்கு தான் அந்த கட்சிக்காரங்க ஆதரவு அப்படிங்கிறதுனால அந்த கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் ராம் நாம் தமிழருக்கு அது சும்மா அவர் மேடையில் பேசுவார், வசனம் பேசுவார், நடித்து காட்டுவார், ஆய் ஓய் அப்படிம்பார். அது வெற்றுக்கூச்சல். அந்த வெற்றுக்கூச்சல்ங்கிறது இந்த தே சட்ட இந்த பாராளுமன்ற தேர்தல்லையே நல்லா தெரிஞ்சு சட்டசபை தேர்தலில் சரியாக அடி வாங்கும். அது வேறு விஷயம், அதை பற்றி நம்ம பேச வேணாம். ஆனால் மக்கள் நீதி மய்யம் ஒரு சிட்டு உறுதிங்கிற லெவலில் இன்றைக்கி இருக்காங்க. நாளைக்கு தெரியும், பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.